வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியல் நடிகை திடீர்னு இப்போது மாற்றப்பட்ட தகவல் வெளியே இருக்குது. அவங்க யார் என்ன அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரோஜா சீரியலில் நடித்தது மூலயமா நம்பர் ஒன் சீரியல் நடிகையாக மாறினவங்க தான் priyanka nalkari. அவங்க இவங்க இப்போது naladhamayanthi சீரியலில் லீட் ஹீரோயினாக தமயந்தி கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இவங்களோட கேரக்டர் மறைந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் இப்போ வெளியே இருக்குது. இதனால் இவங்க இனி சீரியலில் வரமாட்டாங்கன்ற தகவல்களும் சமூக வலைதளத்தில் வெளியே இருக்குது. திடீர்னு ஏன் இவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு புரியல. இன்னும் அஃபீஷியலாக எந்த ஒரு தகவலுமே நமக்கு கிடைக்கல. ஆனால் புதிதாக வரவங்க தமயந்தி அவங்களுக்கு ரீப்ளேஸ்டாக வரல, அவங்க புது என்ட்ரியாக வரப்போகிறாங்க. ஏன்னா தமயந்தி கேரக்டர் இவங்க சீரியலில் க்ளோஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வருது. புது ஹீரோயினாக naladhamayanthi சீரியலில் ஸ்ரீநிதி அவங்க இப்போது வரப்போகிறாங்க. ஸ்ரீநிதி அவங்க ஆல்ரெடி விஜய் டிவி சீரியல்கள்லாம் நடித்து ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரியல் நடிகை தான். இவங்க தான் naladhamayanthi சீரியலில் priyanka nalkari அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணப்பட போகிறாங்கன்ற தகவல் வெளியே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.